ஹை வியூவர்ஸ், நமது இந்தியாவோட கரன்சியை வந்து பாகிஸ்தான்காரன் அச்சடித்து நிறையா வந்து விநியோகிச்சுட்டு இருந்தான். அந்த மானிட்டைசேஷனுக்கு அப்புறம் தான் என்ன ஆயிடுச்சு, அந்த பிரச்சனை வந்து ஓஞ்சுது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த கரன்சி வந்து இந்தியாவில் வந்து பாகிஸ்தானில் அச்சடித்த கரன்சி வந்து இந்தியாவில் வந்து நிறையா புழங்கிட்டு இருந்தது. அது எப்படி வரும்னா நேபாளம் வழியாக வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா வழியாக இந்தியாவுக்கு வந்து நிறையா ஃபேக் கரன்சிலாம் வந்துட்டு இருந்தது. இதை ஃபேக் கரன்சின்னு சொல்லலாம், ஏன்னா மற்ற நாட்டில் அடித்து வர்றதுனால இந்தியனோட ரிசர்வ் பேங்க் அடிக்கலை. ஆனால் அச்சு அசலாக அதேமாதிரி அதே குவாலிட்டி அதே பேப்பரில் அடிச்சிருக்கிறாங்க. இப்போ ஒரு கரன்சியை வந்து பிரிண்ட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து ஸ்பெஷலான மிஷின் இருக்கும், ஸ்பெஷலான இங்க் இருக்கும், ஸ்பெஷலான பேப்பர்ஸ் இருக்கும். இந்த பேப்பர்ஸ் எல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட கம்பெனி மேனுஃபேக்சரிங் பண்ணுவாங்க. அந்த மேனுஃபேக்சரிங் பண்ணுற கம்பெனி வந்து ஒரு நாட்டுக்கு கொடுத்தாங்கன்னா அதே ஒரு மிஷினையோ இல்லை பேப்பரையோ இங்கையோ என்ன பண்ணுவாங்க, அடுத்த நாட்டுக்கு கொடுக்க மாட்டாங்க. நாம் யூஸ் பண்ண பேப்பருன்னு பார்த்தீங்கன்னா வந்து 23 பேட்டர்ன் ஆஃப் எட்ஜிங் அப்படின்ற ஒரு குவாலிட்டியான பேப்பரை வந்து யூஸ் பண்ணோம். அதை வந்து என்ன பண்ணாங்க, உற்பத்தி பண்ண மேனுஃபேக்சரிங் பண்ண கம்பெனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்வீடனில் உள்ள தேவாஸ் அப்படின்ற ஒரு கம்பெனி தான் வந்து அதை மேனுஃபேக்சரிங் பண்ணி இந்தியாவுக்கு வந்து கொடுத்தாங்க. இதில் சர்ப்ரைசிங்கான விஷயம் என்னென்னா, பாகிஸ்தான் கரன்சி அடிக்கிறதுக்கும் அதே ஒரு கம்பெனி தான் என்ன பண்ணுறாங்க, அதே குவாலிட்டி பேப்பர், அதே மாதிரி இங்கு, அதே மாதிரி ஒரு இதை வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுக்கு பின்னாடி வருவோம், இதுக்கு பின்னாடி யார் இருந்தாங்க, இது என்ன நடந்துச்சு அப்படின்றத பின்னாடி வரலாம். இப்போ ஒரு கரன்சியை அடித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, அதாவது கரன்சி அடிக்க போகிறாங்கன்னா வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த 3 பேர் இருக்காங்க இல்லைங்களா, நிதியமைச்சர், அதுக்கப்புறம் வந்து செக்ரட்டரி, அதுக்கப்புறம் வந்து ரிசர்வ் பேங்க் கவர்னர். இந்த 3 பேரும் சைன் பண்ணி ஒரு முக்கிய முடிவு எடுத்ததுக்கப்புறம் தான் அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, சீரியல் நம்பரை டிஃபைன் பண்ணுவாங்க. அந்த சீரியல் நம்பர்லாம் டிஃபைன் பண்ணி அதுக்கப்புறம் வந்து கரன்சியெல்லாம் இது பண்ணுவாங்க, பிரிண்ட் பண்ணுவாங்க. பிரிண்ட் பண்ணதுக்கப்புறம் இந்த குவாலிட்டியான பேப்பர்லாம் பார்த்திங்கன்னா வெளியில் எங்கேயுமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் கிடையாது. அவ்வளோ வந்து ஒரு பாதுகாப்பான ஒரு விஷயம் தான் அந்த கரன்சி அடிக்கக்கூடிய பேப்பருன்றது. ஸோ இப்படி பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, அந்த பிரிண்ட் பண்ண அந்த மிஷினு, மிச்சம் இருக்கிற பேப்பர் எல்லாத்தையும் என்ன பண்ணிடுவாங்க, ட்ராஷ் பண்ணிடுவாங்க. அதுக்கு தனியாக ஒரு ஆடிட்டிங்கும் உண்டு. எத்தனை பேப்பர் ட்ராஷ் பண்ணாங்க, எத்தனை பேப்பர் யூஸ் பண்ணாங்க, எவ்வளோ சீரியல் நம்பர் அடித்தாங்க, எல்லாத்தையும் வந்து ஆடிட்டிங் கணக்கு வழக்கெல்லாம் நம்ம கரெக்டாக காட்டுவாங்க. அதெல்லாம் காட்டி தான் வந்து இதுதான் வந்து ஆக்சுவலாக கரன்சி அடிக்கக்கூடிய ப்ராசஸ். இப்படி இருக்கிற ஒரு பட்சத்தில், இவ்வளோ பாதுகாப்பாக இருக்கிற ஒரு பட்சத்தில் வந்து எப்படி வந்து ஃபேக் கரன்சி வந்து இதாச்சு அப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து நான் சொன்னேன் இல்லைங்களா, ஸ்வீடன்ஸில் டிவாஸ் அப்படின்ற ஒரு கம்பெனிஸ் தான் என்ன பண்ணாங்க, 2 நாடுகளுக்கும் வந்து ஒரு இதேமாதிரி குவாலிட்டியான பேப்பரை மிஷினை இங்கே வந்து ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துருந்தாங்க. இப்போ அந்த கம்பெனியில் உள்ள மிக முக்கியமான அக்ரிமெண்ட் என்ன அப்படின்னா, ஒரு நாட்டுக்கு வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு ரகசியமாக இந்த மாதிரி ஒரு சென்சிட்டிவான ஒரு விஷயத்தை கொடுக்கக்குள்ள அதை மற்ற நாடுகளுக்குள்ளே பகிரக்கூடாது. அதேமாரி வந்து அந்த மிஷினையோ கிஷினையோ அவங்களுக்கு இந்த இதை டெக்னாலஜியை பகிரக்கூடாது. அந்த மாதிரி மிஷினையோ பேப்பரையோ வந்து அவங்களுக்கு கூட ஷேர் பண்ணக்கூடாது. அதுதான் அந்த வியாபாரத்துக்கான மிக முக்கியமான ஒரு பாயிண்ட்டே. ஆக்சுவலாக அந்த சீக்ரெசி அவங்க மெயின்டைன் பண்ணுற ஒரு பட்சத்தில் தான் அவங்களோட அந்த வியாபாரமே இருக்குது. இது லீக் ஆயிடுச்சுன்னா அவங்களோட வியாபாரமே படுத்துடும். ஸோ இந்த மாரி இருக்க ஒரு பட்சத்தில் நம்மளோட இதை வந்து எப்படி வந்து பாகிஸ்தான்காரன் அடித்தான், அவங்க வந்து ஏதாவது கொடுத்தாங்களா அப்படின்னா, இவங்க என்ன பண்ணாங்க, பழைய மிஷின் அடிக்கிற பேப்பர் இருக்குது இல்லைங்களா, அதை என்ன பண்ணுறாங்க, ஏலத்தில் விட்றாங்க. யார் அப்படின்னா ப. சிதம்பரம் அவர்கள் வந்து ஏலத்தில் விட்றாங்க. ஏலத்தில் விட்டோடனே அது என்ன பண்ணுது, அரபு நாட்டில் இருக்கவங்க ஒருத்தவங்க வாங்கி அது மூலமாக எங்கே போகுது, பாகிஸ்தானுக்கு போகுது. அதேமாரி பாகிஸ்தானில் போனதுக்கப்புறம் தான் அவன் என்ன பண்ணுறான், கரன்சியெல்லாம் வந்து பிரிண்ட் பண்ணுறான். பிரிண்ட் பண்ண அந்த கரன்சி என்ன பண்ணுது, இந்தியாவுக்கே திரும்பி வந்து மறைமுகமாக வருது. ஃபஸ்ட்டு என்ன பண்ணாங்க, அவங்க பொருளாதார முன்னேற்றத்துக்காக தான் அந்த கரன்சியை வந்து பயன்படுத்தினாங்க. போக போக என்ன பண்ணுறாங்க, அந்த ISI இயக்கங்கள், அப்புறம் தீவிரவாதிகளுக்கு ஃபண்டு கொடுக்கறது, ஆயுதங்கள் வாங்குறது, இந்தமாரி நிறைய விஷயங்களுக்கு அதை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. பயன்படுத்துறது இல்லாத என்ன பண்ணுறாங்க, காஷ்மீர் வந்து அதாவது ஆர்டிக்கல் 370க்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நிறைய கல்லெறிதல் பிரச்சனைலாம் இருந்துச்சு. அதாவது ஒரு டைம் கல்லெறியணும், இராணுவத்தை நோக்கி கல்லெறியணும்னா அவங்களுக்கு வந்து 500 ரூபா கொடுப்பாங்க. இந்த கரன்சிலாம் எங்கேருந்து வந்ததுன்னா இந்த மாதிரி ஃபேக் கரன்சி. அது எப்படி வந்தது அப்படின்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நேபாளம் வழியாக வந்து இந்தியாவுக்கு வரும். அப்படி இல்லாத ஒரு பட்சத்தில் ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ் இதன் மூலமாக வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த எடுத்துகிட்டு வருவாங்க. கள்ளத்தனமாக வந்து கடத்தி எடுத்துகிட்டு வந்து இந்தியாவில் எல்லா இடத்துக்கும் சப்ளை பண்ணுவாங்க. முன்னே மும்பையில் இருக்கக்கூடிய நிழல் உலக தாதாக்கள், அதுக்கப்புறம் வந்து நிறையா அந்த மாதிரி இதுக்குன்னே ஆட்கள்லாம் இருப்பாங்க. பிளாக் மணியை வந்து இது பண்ணுற, ரொட்டேட் பண்ணுறதுக்கு, சர்க்குலேட் பண்ணுறதுக்குன்னு நிறைய ஏஜென்ட்ஸ்லாம் இருப்பாங்க ISI மூலமாக. அவங்க மூலமாக என்ன பண்ணுறாங்க, இந்தியா ஃபுல்லாக வந்து புழக்கத்தில் விட்டு இந்தியாவோட எக்கானமியை வந்து எப்போ வேணாலும் டவுன் பண்ணக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, புலமை பெற்றிருந்தாங்கன்றதை விட வந்து ரெடியாக இருந்தாங்க. அதாவது இந்தியா வந்து இது கட்டத்துக்கு மேலே வளர விடக்கூடாது அப்படின்னா பிளாக் மணின்ற அந்த ஒரு அஸ்திவாரத்தை எடுத்து பொருளாதாரத்தை அப்படியே அடுத்த செகண்டே வந்து மல்லாக்க படுக்க வைக்கிறதுக்கான எல்லா முன்னெடுப்போடு இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டாங்க, நமது அரசாங்கம் முழிச்சுக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, டிமானிட்டைசேஷன் பண்ண உடனே அவங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி தான். ஒரே நாளில் என்ன ஆயிடுச்சு, அவங்களோட பணமெல்லாம் செல்லாத காசு ஆனதுக்கப்புறம் இது ஒரு கடுமையான ஒரு முடிவு தான். இருந்தாலும் அது வந்து இந்தியாவுக்கு ஒரு நல்ல ஒரு விளைவை கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா வந்து காஷ்மீரில் கல்லெறிதல்ன்றது கிடையாது, அதிகமான தீவிரவாத தாக்குதல் கிடையாது, அதிகமான வந்து நிறைய தீவிரவாத விஷயங்கள்லாம் எதுவுமே நடக்காத வந்து ரொம்ப அமைதியாக வந்து இந்தியா இருக்கிறதுக்கு மிக முக்கிய காரணம் வந்து என்னென்னா இந்த டிமானிட்டைசேஷனும் ஒரு காரணம். இந்த பேப்பர்ஸ்களை வந்து என்ன பண்ணாங்க, இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, நிறைய டைம் வந்து கண்டெய்னர்ஸில் வந்துச்சு 100 ரூபா நோட்டு, 500 ரூபா நோட்டு, 1000 ரூபா நோட்டெல்லாம். ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணாங்க, 2008 வந்து பிடிக்கிறாங்க ஒரு கண்டெய்னர் நிறையா. அதை பிடிச்சவொடனே என்ன பண்ணணும்னா, அவங்க வந்து எங்கேருந்து வந்துச்சு, யார்கிட்டருந்து வந்துச்சு அப்படின்னு விசாரிக்கக்குள்ள பாகிஸ்தானில் தான் அது பிரிண்ட் ஆகிருக்கு. அச்சு அசலாக அதேமாரியே வந்து குவாலிட்டியில் கொஞ்சம் கூட காம்ப்ரமைஸ் பண்ணாத இருந்திருக்கு. அப்பயாவது அவங்க விசாரணை ஆரம்பித்து அதுக்கான முயற்சி எடுத்திருக்கணும், இல்லை மாற்று ஏற்பாடு பண்ணியிருக்கணும், அதுவும் பண்ணலை. அதுக்கப்புறம் வந்து ரெண்டாவது டைமும் ஒரு கண்டெய்னர் வந்து பிடிச்சாங்க. அப்பயும் வந்து இவங்க வந்து அமைதியாக சும்மா தான் இருந்தாங்க.
இதெல்லாம் வந்து யாரோட ஒத்துழைப்பு இல்லாத, யாரோட தூண்டுதல் இல்லாத, யாரோட வந்து சப்போர்ட் இல்லாத நடக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. அது யாருன்னு உங்களுக்கே தெரியும், தெரியாத இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அப்படி வந்து மிக திட்டமிட்டு அந்நிய கைகள் கூட சேர்ந்துக்கிட்டு சில விஷமிகள் வந்து ஆட்சியில் இருந்த விஷமிகள் வந்து இதைமாரி பண்ணி நாட்டோட இதை வந்து வளர்ச்சியை சீரழித்து நாட்டை வந்து படு பாதாளத்துக்கு தள்ளுறதுக்காக எந்த நிலைக்கும் போகிறதுக்கு தயாராக இருந்தாங்க. அந்த மாரி ஒரு விஷயம் நடக்காத தடுத்தது வந்து கடவுள் தான் நம்ம சொல்லலாம். கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு அந்த மாரி ஒரு விஷயம் வந்து நடக்காத இந்தியா வந்து இப்போதைக்கு ஓரளவுக்கு ஸ்டெபிலிட்டியாக இருக்கிறதுக்கும் அது ஒரு காரணம். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா வந்து இதை வந்து ஒருத்தவங்க வந்து தெரிஞ்சவங்க வந்து இன்னொருத்தவங்களுக்கு வந்து கொடுக்க மாட்டாங்க பொதுவாகவே. அதாவது இந்த கரன்சி இந்த இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, இதை கொடுக்க மாட்டாங்க. அப்படி மீறியும் வந்து அவங்க கொடுத்துருக்காங்கன்னா அதுக்கு யார் காரணமாக இருப்பாங்க? காரணமாக இருக்கிறதுக்கு வந்து ஆட்சியாளர்கள் தான் காரணமாக இருப்பாங்க இல்லைங்களா? அவங்களோட அனுமதி இல்லாத, ஆசீர்வாதம் இல்லாத இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து கம்மி, ரொம்ப ரொம்ப கம்மி. இதையும் மீறி நடந்ததுக்கு வந்து இதுதான் மிக முக்கிய காரணம். அடுத்தது பார்த்திங்கன்னா திடீர்னு ஒருத்தன் வந்து இந்தியாவில் வந்து பணக்காரனாக இருப்பான். அதாவது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தில் பார்த்திங்கன்னா வந்து திடீர்னு பணக்காரனாக இருப்பான், கார் வாங்கியிருப்பான், எல்லாமே வாங்கியிருப்பான். இதெல்லாம் பின்புலம் விசாரிச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தமாரி ஃபேக் கரன்சி தான் இருக்கும். அவன் வந்து ஒரு ஏஜெண்ட்டாக இருப்பான். இந்தமாரி ஃபேக் கரன்சியை வந்து சர்க்குலேட் பண்ணி மார்க்கெட்டில் புழக்கத்தில் விட்றதுக்கான எல்லாத்தையும் பண்ணால் அவனுக்கு கமிஷன் கிடைக்கும். இந்தமாரி பண்ணி பார்த்திங்கன்னா நிறைய புது பணக்காரர்கள், குபீர் பணக்காரர்கள்லாம் நிறைய பேரை பார்த்துருக்கலாம். இதெல்லாம் வந்து அந்த ஃபேக் கரன்சியை வந்து நோட்டை அச்சடிக்கிற நோட்டை வந்து நாம் நாடு வந்து ஏலத்தில் விட்டது தான். ஒரு நாடு முட்டாள்தனமான யாராவது இதை செய்வாங்களா? இதை வந்து இன்டென்ஷனலாகவே செஞ்சுருக்கிறாங்க. ப. சிதம்பரம் மேலே என்ன பண்ணியிருக்காங்க, நிறைய குற்றச்சாட்டுகள்லாம் வந்து அப்பயே சொன்னாங்க. ஆனால் அவர் இது வரைக்கும் அந்த குற்றச்சாட்டுகளை மறுக்கவே இல்லை, மறுக்காத அமைதியாக தான் இருக்கிறாரு. அடுத்தது வந்து பாகிஸ்தானில் வந்து அதை அடித்தது முக்கியமாக யார் அப்படின்னா ஜாவேத் பிரதர்ஸ் அப்படின்றவங்க என்ன பண்ணாங்க, அதை தான் வந்து அடித்தாங்க. இந்த மானிட்டைசேஷன் பண்ணதுக்கப்புறம் அவனுக்கு வந்து சோர்ஸே எதுவுமே கிடையாது, வேறு வருமானத்துக்கு வழியே இல்லாத அவன் என்ன பண்ணுறான், கண்டுபிடிச்சிட்டு ஏதாவது பண்ணிடுவாங்க, இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து அவனை பிடிச்சிட்டாங்க அப்படின்னா வந்து பாகிஸ்தான் மீது குற்றம் சுமத்துவாங்க அப்படின்ட்டு அவனை கொன்னாங்களா இல்லை மாடியிலேருந்து தற்கொலை பண்ணிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க, செத்துட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் வந்து போய் சேர்ந்துடுறான். அவன் தான் வந்து முக்கியமாக அடித்து அடித்து கொடுத்தவன், அவன் செத்துடுறான். இதில் வந்து டிமானிட்டைசேஷன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 2 லட்சம் கோடி வந்து அதிகமாகவே வங்கிக்கு வந்துடுச்சு. அதாவது வங்கிக்கு வர வேண்டியது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1 லட்சம் கோடி அப்படின்னா 2 லட்சம் கோடிக்கு அதிகமாகவே வந்து என்ன ஆகிடுச்சு, டிமானிட்டைசேஷன் பண்ணப்போ வங்கிக்கு வந்திருக்கு. இப்போ பார்த்துக்கோங்க, எல்லாத்தையும் தாண்டி அதாவது அடித்த கரன்சியை விட அதிகமாகவே என்ன போயிருக்கு, மார்க்கெட்டில் புழங்கிட்டுருக்கு. எல்லாமே வந்து இந்தியாவோட அந்த ரிசர்வ் பேங்க் வந்து அதை ட்ராஷ் பண்ணிட்டாங்க, அது வேறு விஷயம். இந்த வந்து புதிய நோட்டுகளை அச்சடிக்கிற வேலையை வந்து பாகிஸ்தான் வந்து திரும்ப திரும்ப அதை செஞ்சுட்டு இருந்து பொருளாதாரத்தை வந்து பண்ணுறதுக்கான முயற்சிகள் பண்ணாங்க. அதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து இந்தியா முறியடித்தாங்க. இதுக்கு மிக முக்கியமான காரணம் வந்து அந்நிய கைகூலிகள் சேர்ந்துக்கிட்டு ஆட்சியாளர்கள், அதாவது இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சியாளர்கள் பண்ண மிகப்பெரிய அயோக்கியத்தனன்ற ஒரே காரணத்தினால்தான் எதிரி நாட்டுக்காரன் வந்து நம்மளோட கரன்சியை வந்து அச்சு அசலாக அக்யூரேட்டாக வந்து என்ன பண்ணியிருக்கான், பிரிண்ட் பண்ணியிருக்கான். ஜெய்ஹிந்த். இந்தமாரி வந்து ஒரு தேச துரோகிகள் இருக்கிற வரைக்கும் இந்தியாவில் வந்து என்ன இருக்குன்னா, இதுமாரி குழப்பங்கள் வந்து அதிகமாக இருக்கிறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம். அவங்களெல்லாம் களை எடுத்துகிட்டு வராங்க. மிக விரைவில் இந்தியா வந்து ஒரு சுத்தமான நாடாகும். ஜெய்ஹிந்த். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.